சென்னை, ஆகஸ்ட் ஏழு. மின் விசிறி அறுந்து விழுந்து இரண்டு வயது குழந்தை படுகாயம். சென்னை சூளைமேடு வீரபாண்டியன் தெருவைச் சேர்ந்தவர் சந்தோஷ். இவர் அந்த பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் வாடகைக்கு வசித்து வருகிறார். இவருக்கு திருமணமாகி மூணு மகன்கள் உள்ளனர். சந்தோஷின் மூணாவது மகன் ஸ்ரீவர்ஷன், வயது ரெண்டு, இரவு வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தான். அப்போது சந்தோஷ் மின்விசிறியை இயக்க சுவிட்சை அழுத்தியதாக தெரிகிறது. எதிர்பாராத விதமாக சுழன்று கொண்டிருந்த மின் விசிறியின் இறக்கை அறுந்து கீழே படுத்திருந்த ஸ்ரீவர்ஷனின் மீது விழுந்தது. அதில் குழந்தையின் நெற்றியில் காயம் ஏற்பட்டு அழுது துடித்தது. அதை பார்த்து பதறிய சந்தோஷ் குழந்தையை உடனடியாக எழும்பூரில் உள்ள அரசு குழந்தைகள் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றார். அங்கு ஸ்ரீவர்ஷனுக்கு முதல் உதவி அளித்தனர். பின்னர் நரம்பியல் சார்ந்த பிரச்சனை என்பதால் ராஜீவ் காந்தி அரசு ஆஸ்பத்திரிக்கு மாற்றப்பட்டு அங்கு குழந்தைக்கு அறுவை சிகிச்சை நடந்தது.